ஒரு நாள் துவாதசி தினம் இரவு முழுக்க கண் விழித்து ஏகாதசி விரதம் இருந்து வேத சாஸ்திரங்களை உச்சரித்தபடி ஒவ்வொரு வீதியிலும் ஒவ்வொரு வீடாக சென்று பவதி பிட்சாந்தேகி என்று கூறியபடி பிச்சை எடுத்தார் சங்கரன் என்பவர். ஒரு எளிய வீட்டின் முன்னால் போய் நின்றார். சங்கரனின் குரலை கேட்ட அந்த வீட்டு பெண் பிச்சையிட தன் வீட்டில் இருந்த பானைகளை எல்லாம் திறந்து பார்த்தாள். உணவு இல்லை, அரிசியும் இல்லை. பிச்சை கேட்டு வந்திருக்கும் அந்த சிவ புதல்வனுக்கு என் கையால் பிச்சையிட இயலாத அளவிற்கு நான் ஏழையாகி போனேனே என்று மனதிற்குள் புழுங்கினாள். தேடி பார்த்ததில் ஒரே ஒரு நெல்லி வற்றல் இருந்தது. அந்த நெல்லி வற்றலோடு வாசலுக்கு வந்தாள். சங்கரனின் முகத்தை பார்க்கப் பெறாமல் அவர் வைத்திருந்த பாத்திரத்தில் அந்த நெல்லி வற்றலை இட்டாள். பசி என்று வந்திருக்கும் குழந்தைக்கு வெறும் நெல்லி வற்றலை மட்டும் தருகிறோமே என்று அவள் கண்கள் கண்ணீர் சிந்தின. அது சங்கரன் வைத்திருந்த பாத்திரத்தில் விழுந்தது. சங்கரன் பாத்திரத்தில் இருந்த நெல்லி வற்றலையும் அந்த தாயின் கண்ணீரையும் பார்த்தார். உலகே துன்பத்திற்கு ஆளானது போல உணர்ந்தார். அந்த தாயின் அன்பில் உருகினார். அவள் மேல் கருணை கொண்டார். செல்வங்களுக்கெல்லாம் நாயகியான லட்சுமி திருமகளை நினைத்தார். இனி இந்த உலகில் யார் வறுமையில் வாடினாலும் இந்த பாடலை பாட அவர்களின் வறுமை ஒழிந்து செல்வம் கொழிக்கட்டும் என்று ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடத் தொடங்கினார். நெல்லி வற்றலை பிச்சையிட்ட அந்த பெண்மணியிடம் ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி காட்டினார். இந்த பாடலை பாடி திருமகளுக்கு ஆரத்தி செய், உன் வறுமையெல்லாம் தீரும் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். அந்த பெண்மணி தன் கணவன் வந்ததும் நடந்தவற்றை கூறினாள். அவளும் அவள் கணவனும் சேர்ந்து சங்கரன் கற்றுத்தந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி திருமகளை வழிபட்டனர். வறுமை குடியிருந்த அவர்கள் வீட்டில் தங்கமழை பொழிந்தது. அவர்கள் வறுமை தீர்ந்தது. கனகதாரா ஸ்தோத்திரம் பாடல்களை பாடி துதிப்பவர்கள் அனைவரும் எல்லா நற்குணங்களும் நிறைந்தவர்களாகவும் எல்லா பேறுகளும் பெற்றவர்களாகவும் சான்றோர்கள் கொண்டாடும் வகையில் சிறந்து விளங்குவார்கள் என்று சங்கரர் கூறியுள்ளார். சுயநலமின்றி பிறநலத்தை காக்கும் பொருட்டு, பிறரின் வறுமையை ஒழிக்கும் பொருட்டு செல்வம் வேண்டும் யாவரும் இந்த பாடல்களை பாடி செல்வம் வேண்டினால் நிச்சயம் அவர்களுக்கு செல்வம் வந்து சேரும்.